ஒன்பது கிரகம். இதில் வந்து ஏழு கிரகங்கள் வந்து உருவமாக இருக்காங்க. ராகு கேது வந்து அரூபமாக இருக்காங்க, நிழல் கிரகம் சொல்லப்பட்டிருக்கு.
அரூபமா இருக்காங்க. ஆமா.
இப்போ முதல்ல வந்து தலைவர் சூரியன். சூரியன் அப்படின்னாலே கால்சியம், விட்டமின் டி, போன்ஸ். இப்போ சூரியன் ஒரு ஜாதகருக்கு நீச்சம், போன் சம்மந்தப்பட்ட குறைபாடு, விட்டமின் டி சம்மந்தப்பட்ட குறைபாடு ஜாதகருக்கு இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
சந்திரன் ஒருத்தருக்கு நீச்சம், அப்போது மனநல சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் ஜாதகர் அனுபவிப்பாரா? சைனஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனுபவிப்பாரா? படுவார்.
ஓகே.
செவ்வாய் ஒருத்தருக்கு நீச்சம் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ செவ்வாய்னா ரத்தம், ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு சில low B P or high B P சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஜாதகர் அனுபவிப்பார் அனுபவிப்பார். சனி பகவான் ஒருத்தருக்கு நீச்சம், அப்போ சனி பகவான் அயன், இரும்பு சத்து குறைபாடு கண்டிப்பாக ஜாதகருக்கு இருக்கும். குரு பகவான் ஒருத்தருக்கு நீச்சம், அப்போ கொழுப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஜாதகருக்கு பிரச்சனை வருமா? வரும். புதன் ஒருத்தருக்கு நீச்சம் அப்படின்ற மாதிரி இருக்குது, இல்லை புதன் கெட்டு போயிருக்காருன்னு இருக்கும். அப்போது நரம்பு தோள்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை ஜாதகருக்கு இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்.